வணக்கம். Thamizhum Dravidamum மீண்டும் உங்களை வரவேற்கின்றது. கடைச்சங்க காலத்து பாண்டிய மன்னர்கள் மூவரை குறித்து நாம் இந்த பதிவில் பார்ப்போம். நாம் பார்க்கக்கூடிய அந்த மூன்று பாண்டிய மன்னர்களும், முதலாவது மன்னன் பொற்கைபாண்டியன், இரண்டாவது கடலுன் மாய்ந்த இளம்பெருவழுதி, மூன்றாவது பாண்டியன் அறிவுடைநம்பி. இதில் முதலாவது மன்னனாகிய பொற்கைபாண்டியன் வரலாற்றை குறித்து நாம் பார்ப்போமா? இந்த பொற்கைபாண்டியன் என்பவன், இது அவனுக்கு புனை பெயர். அவன் கை பொற்கையாக அமைந்திருந்ததால் அவனுடைய பெயர் பொற்கைபாண்டியன் என்று அழைக்கப்பட்டது. இவன் தான் இந்த வரிசையில் முதல் அரசன். இந்த பெயர் அவனுக்கு வர காரணம் என்னவென்றால், கீரந்தை என்ற ஒரு வேதியன் ஒருவன் தன் மனைவியை அவன் வெளியூர் செல்லும் பொழுது மன்றத்தின் கண் நிறுத்திவிட்டு, இந்த பாண்டியனுடைய செங்கோலாட்சி உன்னை காக்கும் என்று சொல்லி நிறுத்திவிட்டு சென்று விடுகின்றான். மற்றொரு நாள் பாண்டிய மன்னன் நகர் வலம் வரும் பொழுது அந்த வேதியனுடைய வீட்டிலிருந்து ஒரு ஆண் குரல் கேட்க யார் என்று ஐயப்பட்டு கதவை தட்டுகின்றான். உள்ளே இருந்த அப்பொழுது அந்த வேதியன் திரும்பி வந்து விடுகின்றான். உள்ளே இருந்த வேதியனுக்கு தன் மனைவியின் மேல் சந்தேகம் வந்து விடுகின்றது. அப்பொழுது அவனுடைய மனைவி கேட்கின்றாள், நீதானே என்னை மன்றத்தின் கண் நிறுத்திவிட்டு பாண்டியனுடைய செங்கோல் காக்கும் என்று சொல்லி சென்றாய், இப்பொழுது அந்த பாண்டியனுடைய செங்கோல் என்னை காவாதோ என்று மனைவி அவனிடம் பார்த்து கேட்கும் பொழுது பாண்டியன் தான் தவறு செய்து விட்டதாக உணர்கின்றான். உடனே சென்று தான் தவறு செய்த தன்னுடைய கரத்தை வெட்டிவிட்டு அந்த கரத்திற்கு பதில் பொற்கை பொரு பொருத்தியதால் அவனுடைய பெயர் பொற்கைபாண்டியன் என்று அழைக்கப்பட்டது என்று ஒரு வரலாறு உண்டு. இரண்டாவது பாண்டிய மன்னன் கடலுன் மாய்ந்த இளம்பெருவழுதி. இவனுடைய பெயரை வைத்து நம்ம அறியலாம், எண்ணத்தை அறியலாம் என்றால் இளம் வயதிலேயே அறிவு நிறைந்த ஒரு அரசனாக விளங்கினான் என்பதை நாம் அறியலாம். இவன் ஒரு புரவலனாக இருந்து தமிழை வளர்த்ததோடு மட்டுமின்றி ஒரு சிறந்த தமிழ் கவிஞனாகவும் இருந்திருக்கின்றான். ஏனென்றால் இவன் எழுதிய இரண்டு பாடல்கள், பரிபா ஒரு பாடல் பரிபாடலிலும் ஒரு பாடல் புறநானூற்றிலும் இடம்பெற்றிருக்கின்றது. இவன் ஒரு அழகிய பாடல் ஒன்றை திருமாலிருஞ்சோலை என்ற மலையை பற்றி எழுதியிருக்கின்றான். அதில் அந்த மலையின் சிறப்பை குறித்தும் திருமாலுடைய சிறப்பை குறித்தும் கூறிவிட்டு, இதன் அடியில் துஞ்சுவதே என்னுடைய வாழ்க்கையின் விருப்பம் என்று அவன் கூறி முடித்திருக்கின்ற ஒரு அருமையான ஒரு பாடல் அது. இவன் கடலுன் மாய்ந்த என்ற பெயரிலிருந்து நாம் ஒன்று தெரிந்து கொள்வோம் என்றால், இவன் கடலில் களம் செலுத்தி கொண்டு சென்றிருக்கும் போது அந்த களம் மூழ்கியமையால் இறந்திருக்க வேண்டும் என்று கொள்ளப்படுகின்றது. அதனால் தான் இவனுடைய பெயர் கடலுன் மாய்ந்த இளம்பெருவழுதி. மூன்றாவதாக வரும் பாண்டிய பாண்டிய மன்னனின் பெயர் பாண்டியன் அறிவுடைநம்பி. இவனுடைய பெயரிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்றால், இவன் அறிவில் சிறந்த ஒரு மன்னனாக இருந்திருக்க வேண்டும். பொருட்செல்வம் அறிவு செல்வமும் சிறந்த மன்னனாக இருந்ததனால்தான் இவனுடைய பெயர் அறிவுடைநம்பி. இந்த அறிவுடைநம்பி பாண்டியன் ஒரு புரவலனாகவும் இருந்து புலவனாகவும் இருந்து தமிழ் மொழியை வளர்த்திருக்கின்றான் என்று நமக்கு கூறப்படுகின்றது.
இவன் நான்கு பாடல்கள் பாடியிருக்கின்றான். அதாவது வரலாற்றில் நமக்கு கிடைக்கப்பெற்ற பாடல்கள் நான்கு பாடல்கள். குறுந்தொகையில் ஒன்றும், நற்றிணையில் ஒன்றும், அகநானூற்றில் ஒன்றும், புறநானூற்றில் ஒன்றும் இவன் பாடல் பாடியிருக்கின்றான். இவன் பாடிய ஒரு பாடலில் குழந்தை செல்வத்தின் அருமையை குறித்து பாடியிருக்கின்றான். அதில் அவன் எவ்வாறு கூறி முடிக்கின்றான் என்றால், இம்மையில் கிடைக்கும் அந்த வீட்டு வீடு பேரை விட குழந்தை செல்வத்தால் கிடைக்கக்கூடிய இன்பமே மேல். அதாவது குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு இம்மை பேரில் கிடைக்கக்கூடிய பலன் கிடைக்காது என்று கூறுகிற ஒரு அருமையான ஒரு பாடலை குழந்தை செல்வத்தை குறித்து, குழந்தையால் வரும் இன்பத்தை குறித்து பாடியிருக்கின்றான். இந்த பாண்டியன் அறிவுடைநம்பி என்பவன் மிகச்சிறந்த கவிஞர்களாகவும் பலரால் போற்றப்பட்டிருக்கின்றான். இவனை பற்றி கோப்பெருஞ்சோழனோடு வடக்கிருந்து மாய்ந்த பிசிராந்தையார் பொன்மொழி காஞ்சியில் எழுதியிருக்கின்றார். இதனால் இவன் கோப்பெருஞ்சோழனுக்கு சமகாலத்தவனாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இவனை பற்றியே பிசிராந்தையாரும் அந்த பொன்மொழி காஞ்சியில் எழுதியிருப்பதால் இவன் ஒரு புரவலனாக இருந்திருக்கிறான் என்பதையும் நன்கு அறிய முடியும். இதுவே இந்த மூன்று பாண்டிய மன்னர்களின் சுருங்கிய வரலாறு. மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு முக்கியமான விஷயத்தை குறித்து பேசும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.